ஶ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் பௌர்ணமியை முன்னிட்டு அம்மனுக்கு 108 புடவைகள் சாற்றி அலங்காரம் செய்தனர் மற்றும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஓம் அம்மையே போற்றி. ஓம் அருளின் உருவமே போற்றி. ஓம் அம்பிகையே தாயே போற்றி. ஓம் அன்பின் வடிவமே போற்றி. ஓம் அநாத ரட்சகியே போற்றி. ஓம் அருட்பெருஞ்சோதியே போற்றி. ஓம் அன்னபூர்ணியே போற்றி. ஓம் ஆதிசக்தியே போற்றி. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. ஓம் ஆனந்தவல்லியே போற்றி. ஓம் ஆதியின் முதலே போற்றி. ஓம் ஆறுமுகன் அன்னையே போற்றி. ஓம் இச்சா சக்தியே போற்றி. ஓம் இணையில்லா தெய்வமே போற்றி. ஓம் இரவு பகல் ஆக்குபவளே போற்றி. ஓம் இறைவனின் இறைவியே போற்றி. ஓம் ஈசனின் பாதியே போற்றி. ஓம் ஈஸ்வரியே போற்றி. ஓம் ஈடில்லா தெய்வமே போற்றி. ஓம் ஈசனின் இயக்கமே போற்றி. ஓம் ஈஸ்வரி ஆனவளே போற்றி. ஓம் உலகில் நிறைந்தாய் போற்றி. ஓம் உருவம் ஆனாய் போற்றி. ஓம் உமை அம்மையே போற்றி. ஓம் உயிராய் இருப்பவளே போற்றி. ஓம் உயிரின் வாழ்வே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் எலுமிச்சை பிரியையே போற்றி. ஓம் எட்டு திக்கும் வென்றவளே போற்றி. ஓம் ஏழையர்க்கு அன்னையே போற்றி. ஓம் ஐங்கரத்தவளே போற்றி. ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி. ஓம் ஓங்கார ரூபிணியே போற்றி. ஓம் கண்ணாக திகழ்பவளே போற்றி. ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி. ஓம் காக்கும் அன்னையே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி. ஓம் குங்கும நாயகியே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி. ஓம் கை கொடுப்பவளே போற்றி. ஓம் சக்தி உமையவளே போற்றி. ஓம் சௌந்தர நாயகியே போற்றி. ஓம் சௌந்தர நாயகியே போற்றி. ஓம் சித்தி தருபவளே போற்றி. ஓம் சிம்ம வாகினியே போற்றி. ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி. ஓம் செந்தூர நாயகியே போற்றி. ஓம் செண்பக தேவியே போற்றி. ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி. ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் தத்துவ நாயகியே போற்றி. ஓம் வாழ்வில் வளம் தருபவளே போற்றி போற்றி போற்றி.